வணக்க மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். saregamapa சீசன் ஃபோர் இந்த வாரம் மிக பக்திமயமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, இந்த வாரம் வந்து பக்தி பாடல்கள் அடங்கிய ஒரு வாரமாக காணப்படுது. இதுல வந்து நம்ம போட்டியாளர்கள் அனைவருமே பல பக்தி பாடல்களை பாடி நம்மளை மெய்யன்போடு கடவுளை வணங்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம் என்னன்னா, அவ்வளவு அழகா அந்த பக்தி பாடல்களை வந்து நம்ம போட்டியாளர்கள் பாடி அசத்திட்டாங்க. அந்த வரிசையில இந்த வாரம் வந்து நம்ம vijayaloshan பாடிய பாடல் வந்து ஒட்டுமொத்த அரங்கையுமே அதிர வைத்தது என்றுதான் குறிப்பிட வேண்டும். அவ்வளவு அழகாக, பக்திமயமாக, பக்தி பூர்வமாக நம்மளை மெய்சில் இருக்கிற வண்ணம் அந்த பக்தி பாடலை வந்து vijayaloshan வந்து பாடி இந்த வாரம் அசத்திட்டாரு. அது மட்டுமல்லாது கோல்டன் பர்ஃபார்மன்ஸும் நம்ம vijayaloshan இந்த வாரம் வாங்கியிருக்காரு. அப்படி என்ன அவர் பாட்டு படிச்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து வீரமணி ராஜு அவர்கள் வந்து படித்த ஒரு பாடலை தான் நம்ம vijayaloshan படிச்சிருக்காரு. அதாவது எந்த ஒரு ஐயப்ப மாலை அணிந்தவர்கள் அல்லது சபரிமலைக்கு யாத்திரை செல்லும் பொழுது இந்த பாடல் வந்து ஒலிக்காத இடமே கிடையாது என்றுதான் குறிப்பிட வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற பாடல். வாரம் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து நம்ம வீரமணி ராஜு அவர் தான் வந்திருந்தாரு. இவர் வந்து யாரு அப்படின்னா, இந்தியாவில் வந்து பின்னணி பாடகர்களில் ஒருவர். அது மட்டுமல்லாது பின்னணி பாடகர்ல குறிப்பாக பக்தி பாடல்களை அதிகமாக பாடக்கூடிய ஒருவர் தான் இந்த வீரமணி ராஜும். அதிலும் குறிப்பாக ஐயப்ப பாடல்களை பாடக்கூடிய ஒருவர் தான் இந்த வீரமணி ராஜு. அவர் தான் இந்த வாரம் வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாரு. அவரோட பாடலை அவர் முன்பாகவே பாடி அசத்தி இருப்பாரு. நம்ம இலங்கையை சேர்ந்த, குறிப்பா வத்தளையை சேர்ந்த, இலங்கையில் வத்தளையை சேர்ந்த vijayaloshan அவர்கள். அப்படி என்ன பாட்டு படிச்சாரு அப்படின்னு அனைவருமே கேட்க தோன்றும். ஆமாங்க, அவர் வந்து பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படிங்கிற பாட்டை தான் படிச்சிருந்தாரு. அவர் ஆரம்பத்துல அந்த பாட்டை வந்து இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் எமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறப்பவே அங்கு பக்திமயம் உருவாகிருச்சு. ஐயப்பனுக்கு மாலை அணிந்த சுவாமிமார்கள் இருக்கும் இடத்துல எப்படி ஒரு பஜனையோட பக்திமயமான ஒரு அமைதியோட ஒரு சூழல் காணப்படுமோ அது மாதிரி அந்த vijayaloshan வந்து அந்த பாடல் வரிகளை முதல்ல இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவனவே வந்தோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறப்பவே அந்த இடம் வந்து ஐயப்பனுக்குரிய இடமாகவே மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, அங்கு ஐயப்பனே சொரூபமாக இருப்பதை போல அங்கு அலங்கரித்து ஒரு அழகிய ஐயப்பன் அங்கே காட்சி அளித்திருந்தார். அவரை பார்க்கிறப்பவே நேரடியாகவே அந்த ஐயப்பனே வந்து நம்ம கண் முன்னே நின்ற மாதிரி அந்த கண்கொள்ளா காட்சி அமைந்திருந்தது. சரி, இந்த பாடலை வந்து நம்ம vijayaloshan எப்படி படிச்சாரு அப்படின்னா, ஐயப்பமார்கள் எப்படி சபரிமலை யாத்திரைக்கு போற டைம்ல உடை அணிந்திருப்பார்களோ அதே போல கருப்பு நிறத்திலான உடை அணிந்து மாலை அணிந்து இந்த ஐயப்பனுக்கு இந்த பாடலை வந்து படிச்சிருப்பாரு. அது மட்டுமல்லாது இவர் வந்து ஐயப்பனுடைய மிகப்பெரிய பக்தர் என்பதும் அனைவருக்கும் தெரிந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் வந்து அந்த பாடலூடாக வெளிக்காட்டியிருந்தார். நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன்மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார், சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே அப்படின்னு மனமுருகி தன்னுடைய பாடலை வந்து vijayaloshan வந்து படிச்சிருப்பாரு. vijayaloshan வந்து இந்த பாடலை படிக்கிறப்போ நடுவர்களாக இருந்த விஜய பிரகாஷா இருக்கட்டும், சைந்தவியா இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், அவர்களும் விஜயலோசனோடு இணைந்து வாயில இந்த பாடல்களை வந்து படிச்சதை எம்மால அவதானிக்க கூடியதா இருந்துச்சு. பிரதானமா அந்த அரங்கத்தையே ஈர்த்தது ஒன்று விஜயலோசனின் பாடல், மற்றொன்று அங்கு அமர்ந்திருந்த ஐயப்பன். ஐயப்பனை போல வடிவமைக்கப்பட்ட ஒரு குழந்தை அங்க வந்து அமர்ந்திருந்தாரு. அதை பார்க்கிறப்பவே ஒரு ஐயப்பனை பார்க்கிறப்ப மாதிரி, ஒரு ஐயப்பனை தரிசிக்கிற மாதிரி, ஒரு ஐயப்பனை கண்முன்னே பார்க்கிற மாதிரி அந்த வேடத்தை வந்து அந்த குழந்தைக்கு வந்து போட்டிருந்தாங்க. vijayaloshan இந்த பாட்டை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஐயப்பன் வந்து அந்த பதினெட்டு படிகள்ல இருந்து கீழே இறங்கி அந்த பாடலை ரசிச்சு கொண்டே மெய்யன்போடு வந்து பாடலை ரசிச்சு கொண்டே விஜயலோசனுக்கு ஆசீர்வாதம் வழங்குற மாதிரி அந்த இந்த சீசன் வந்து அமைஞ்சிருந்துச்சு. அதை பார்க்குறப்பவே கண்கொள்ளா காட்சியாக காணப்பட்டது. அது மட்டுமல்லாது வீரமணி ராஜு அவர்களும் இந்த பாடலை வந்து கேட்டுட்டு உடனே மேடைக்கு போய் விஜயலோசனுக்கு மாலை அணிவித்ததோடு அங்கு குழந்தையாக நின்ற அந்த ஐயப்பனுக்கும் மாலை அணிவித்து அவர் தனது ஆசிகளை வழங்கியிருந்தார். அது மட்டுமல்லாது வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். vijayaloshan வந்து இந்த பாடலை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முழு அரங்கத்திலிருந்த நடுவர்களாக இருக்கட்டும், பிரதான நடுவர்களாக இருக்கட்டும், ஏனைய நடுவர்களாக இருக்கட்டும், அதே போல போட்டியாளர்களாக இருக்கட்டும், பார்வையாளர்களாக இருக்கட்டும், அனைவருமே எழுந்து நின்று விஜயலோசனுக்கு கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். ஒரு சில நேரங்களில் vijayaloshan இந்த பாடலை வந்து படிக்கிறப்ப வந்து அனைவருமே மெய்யுருகி அந்த பாடலை வந்து ரசிச்சுக்கிட்டு இருந்ததை எம்மால அவதானிக்க கூடியதா vijayaloshan குறிப்பா கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து, இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே அப்படின்னு படிக்கிறப்ப எல்லாம் ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸை வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்துச்சு. ஏன்னா மார்கழி மாதம் தொடங்குனாலே கார்த்திகை மாதம் வந்து ஐயப்பனுக்குரிய மாதம். அந்த மாதத்துல வந்து உலகத்துல இருக்க பல்லாயிரம் கணக்கான மக்கள் வந்து ஐயப்பனை நினைத்து உருகி நேர்த்திக்கடன் வைத்து ஐயப்பனுக்கு மாலை அணிந்து சபரிமலைக்கு யாத்திரை செல்வார்கள். அந்த நேரத்துல இந்த பாட்டலை கேட்கிறப்ப எல்லாம் நமக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். மனசுல வந்து ஒரு நிம்மதி பிறக்கும். அந்த நிம்மதியை வந்து vijayaloshan இந்த வாரம் வந்து தனது ரசிகர்களுக்கு வழங்கியிருப்பாரு. இந்த பாடல் வந்து ஐயப்பனோட்டு அற்புதங்களை கூறுற ஒரு பாடலா அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை பற்றி வீரமணிதாசன் குறிப்பிடும் பொழுது படிக்க கிடைத்தது வந்து ஐயப்பன் வந்து இவரோட குடும்பத்துக்கு போட்ட பிச்சை அப்படிங்கிறத வீரமணி ராஜு இந்த வாரம் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஏன்னா இந்த பாடல் வந்து அவ்வளவு ஒரு மிக பெருமதியான பாடல். ஐயப்பனின் வரலாறுகளையும் திருவிளையாடல்களையும் பற்றி குறிப்பிடும் ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பாடலை நம்ம vijayaloshan ஏறி இந்த மேடையில அவ்வளவு அழகா படிச்சிருந்தாரு. vijayaloshan வந்து மிகப்பெரிய ஐயப்பன் பக்தன் அப்படிங்கிறத வந்து இந்த வாரம் வந்து வெளிக்காட்டி இருந்தாரு. அவரே குறிப்பிட்டிருந்தார். வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு கோவில் இருக்கு. அங்க வந்து கார்த்திகை மாசம் வந்த கைக்கு ஐயப்பனுக்கு மாலை அணிந்து பஜனை செய்யறப்ப இவரும் அவர்களோடு சேர்ந்து ஐயப்பனை நினைச்சு பாடு படிச்சுக்கிருப்பாரு. அப்ப அங்க இருந்த குருசாமி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, உனக்கு ஒரு வழி பிறந்திருக்கு, ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு, இதை வச்சு நீ உன்னோட வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வாழ்க்கை தான் இப்ப விஜயலோசனுக்கு கிடைச்சிருக்கதா vijayaloshan வந்து மிக சந்தோஷத்தோடு குறிப்பிட்டிருந்ததை நம்ம காணக்கூடியதா இருந்துச்சு. இந்த பாடலுக்கு வந்து vijayaloshan கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாரு. அவரை வந்து பல்லக்குல தூக்கி அவரோடு சேர்த்து அந்த குழந்தையாக வீற்றிருந்த ஐயப்பனையும் பல்லக்குல வச்சு அழகு பார்த்தது இன்றைய zeetamil. இந்த மூமெண்ட்ஸ் வந்து vijayaloshan ரசிகர்களை மட்டுமல்லாது உலகத்தில் காணப்படுகின்ற தமிழ் ரசிகர்கள் அனைவரையும் சந்தோஷப்படுத்தி இருக்கும் என்பதில் வந்து எந்த விதமான மாற்றும் கருத்தும் கிடையாது. எனவே மீண்டும் எமது கோடிப்பக்கம் now YouTube channel சார்பாக vijayaloshan அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்தும் vijayaloshan வந்து இதே மாதிரி பல கோல்டன் பர்ஃபார்மன்ஸுகளை வாங்கணும் அப்படின்னு நாங்கள் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை காண்பதற்கு நீங்கள் கோடிப்பக்கம் now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.